தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இலக்கிய இயக்கங்கள் குறித்து நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருந்தோம். ஏற்கனவே இருக்கிற ஒரு வகுப்பில் இருத்தலியம் அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம விளக்கி பார்த்தோம். இன்னைக்கு வந்து குறியீட்டியல், அதாவது symbolism அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம உரையாட போகிறோம். இந்த குறியீட்டியல் அப்படிங்கிறது 19ஆம் நூற்றாண்டுடைய இறுதியில் வாழ்ந்த மலார்மி, எவர்லைன், ரிம்பாட் போன்ற பிரெஞ்சு கவிஞர்களால் திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட இலக்கிய உத்தி பற்றிய ஒரு கொள்கை தான் இந்த குறியீட்டியல் அப்படின்னு விளக்கி சொல்றாங்க. காலப்போக்கில் இந்த கொள்கைங்கிறது உலகம் தழுவிய ஒரு கொள்கையாக வளர்ச்சி பெற்றது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். குறியீட்டியல் அப்படிங்கிறது ஒரு இயக்கமாக வளர்ந்தது மேலை நாட்டில் இருக்கலாம், ஆனால் தமிழ்நாட்டுக்கு அது பொருந்தாது அப்படிங்கிற ஒரு கருத்தும் வழக்கத்தில் இருக்கு. ஏன்னா இந்தியாவில் நுழைந்த ஆரியர்கள் வந்து மேய்ப்பர்களாகவும் காட்டு மிராண்டிகளாகவும் இருந்த காலத்திலேயே நம்ம தமிழ் இலக்கியத்தில் வளர்ந்த அகப்புற இலக்கிய மரபுகளை வகுத்து கொண்ட உள்ளுரை இறைச்சி பற்றி அறிந்தவர்களுக்கு, ஏன்னா நம்மக்கிட்ட அப்படியான ஒரு உத்திகள் வந்து நம்ம சங்க இலக்கிய மரபுல பார்த்துருக்குறோம். உள்ளுரை இறைச்சி பற்றி அறிந்தவர்களுக்கு மேலை நாட்டவர் கூறுவது அப்படிங்கிறது பொருத்தமற்றதாக இருக்கலாம். அப்ப ஏற்கனவே இந்த symbolism அப்படிங்கிற அந்த குறியீட்டியல் அப்படிங்கிற ஒரு மரபு வந்து நம்முடைய தமிழ் அக இலக்கிய புற இலக்கிய மரபுல வந்து காலங்காலமாக பார்த்துட்டு இருக்கிறோம். அப்ப இது நமக்கு வந்து ஒரு ஒரு பெரிய விஷயமாக நமக்கு தெரியாது. இந்த மேலை நாட்டார் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து பொருத்தமற்றதாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்து நமக்கு அடிப்படையாக தெரிய வருது. ஆனால் அதனால இந்த குறியீட்டியல் அப்படிங்கிறது ஒரு புதுமையாக இருக்க முடியாது அப்படிங்கிற கருத்து வந்து பரவலாக பேசப்பட்டது. புற உலகம் அப்படிங்கிறது வந்து நிலையற்றது அப்படிங்கிற ஒரு கருத்தும், அதனுடைய தோற்றம்ங்கிறது, அதாவது புற உலகம் சார்ந்த தோற்றம்ங்கிறது நமக்கு ரொம்ப வெளிப்படையாக தெரிந்தது போல் இல்லை, அது ஒரு காணப்பட முடியாத ஏதோ ஒரு முழுமையோட பிரதிபலிப்பு என்ன அப்படிங்கிற ஒரு கருத்தை மேலே குறிப்பிட்ட கவிஞர்கள் வந்து தொடர்ச்சியாக ஒரு கொள்கையாக அடிக்கடி வந்து நம்மக்கிட்ட உணர்த்திட்டே வந்ததை நம்ம வரலாற்று ரீதியாக பார்க்குறோம். அப்போ நம்முடைய கண்ணுக்கு காணப்படக்கூடிய இந்த பொருள்களுடைய தோற்றம் எல்லாமே ஒரு மாயையானவை. இது எல்லாமே ஒரு மாயை. நீங்கள் பார்க்கறது எல்லாமே, அதாவது புலன்களுக்கு தெரியக்கூடிய பொருள்கள் எல்லாமே ஒரு மாயை அப்படிங்கிறது இந்த குறியீட்டாளர்களுடைய கொள்கையாக இருந்திருக்கு. அதை இன்னும் கொஞ்சம் விளக்கி சொல்றாங்க. அதாவது பொருள்களுடைய தோற்றம் எல்லாமே புலன்களால், அதாவது ஐம்புலன்களால் உணரத்தக்க உருவமாகிய ஆடையால் மறைக்கப்பட்ட கருத்துக்களுடைய புலப்பாடு அப்படின்னு அந்த கருத்தை அவங்க முன்வைக்கிறாங்க. அதாவது புலன்களால் அறியத்தக்க, அதாவது நம்ம புலன்களால் பார்க்கக்கூடிய இயற்கை காட்சிகள் எல்லாமே சிலரால் மட்டும்தான் புரிந்து கொள்ளக்கூடியது. அதாவது படைப்பு காலத்துக்குரிய கருத்துக்களின் மாய தோற்றம்ங்கிறது இந்த கொள்கையோட அடிப்படையாக வந்து அமையுது. அப்போ படைப்பு காலத்துக்குரிய கருத்துக்கள் வந்து ஒரு விதமான மாய தோற்றை. அப்போ இந்த இயற்கை காட்சி, புலன்களால் உணரப்படக்கூடிய இயற்கை காட்சிகள் எல்லாமே எல்லாராலையும் புரிந்து கொள்ள முடியாது அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. அப்போ இந்த அடிப்படையோட இந்த அடிப்படையில் இருக்கக்கூடிய குறியீட்டியல்ங்கிறது மாயாவாதம், அப்புறம் புலப்பாட்டு பாங்கியல், இந்த கொள்கையோட ஒத்து இருக்கிறத நம்மளால உணர முடியும் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. இந்த அடிப்படையில் குறியீட்டியல் அப்படிங்கிறது புலனால் அறியப்படும், அதாவது பொருள்களுக்கு புற வாய்மை உண்டு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய யதார்த்தவாதத்திற்கும் ரியலிசத்திற்கும், இயற்பண்பியல் சொல்லப்படக்கூடிய நேச்சுரலிசத்துக்கும் மறுப்பானதாக இருக்கக்கூடியது அப்படிங்கிறத இந்த கருத்தியலிருந்து நம்ம வந்து ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கிறோம். அப்போ குறியீட்டாளர்கள் உள்ளார்ந்த முடிவில்லாத ஒரு உண்மையை குறிப்பால் தான் உணர்த்த முடியும் அப்படின்னு அவங்க குறிப்பிடுறாங்க. அதாவது குறியீட்டாளருடைய அந்த கொள்கை சார்ந்த விஷயத்தை உள்ளார்ந்த முடிவே இல்லாத உண்மையை குறிப்பாக தான் உணர்த்த முடியும். அதாவது பெயரிடுவது அப்படிங்கிறது அழிப்பதற்கு தான், குறிப்பிடுவது அப்படிங்கிறது ஆக்குவதற்கு அப்படின்னு மலாரமி வந்து சொல்றாரு. To name is to destroy, to suggest is to create அப்படிங்கிறது அவருடைய வாதமாக இருக்கு. அப்புறம் போ அப்படிங்கிற ஒரு படைப்பாளி வந்து, ஒரு கவிஞர் வந்து ஒரு கருத்தை சொல்றது, அதாவது ஓசை நயத்தோடு படைக்கப்படக்கூடிய அழகு தான் கவிதை அப்படின்னு போ அப்படிங்கிற ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு படைப்பாளி, அதாவது கவிஞர், விமர்சகர், அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, குறியீட்டாளர்கள் கவிதையோட சாரமாக இருக்கக்கூடிய ஓசை நயத்தை சுவையான வார்த்தைகளில் கூடிய வடித்து காட்டப்படும் செயற்பாங்கு தான் கவிதை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து வர்றாங்க. யாருடைய கருத்து அடிப்படையில் அப்படின்னா போ என்பவருடைய கருத்து அடிப்படையில். அப்போ குறியீட்டாளர்களுடைய கருத்து என்னவா இருக்கு அப்படின்னா, கலை அப்படிங்கிறது அழகு பற்றிய உணர்ச்சி, உணர்வு கிளர்ச்சியோட விளைவு அப்படிங்கிற கொள்கையை வலியுறுத்துவதன் மூலமாக கலைக்கு, கலை தோற்றத்திற்கு காரணமாகக்கூடிய நிலையையும் ஒழுக்கவியலையும் அவங்க மறந்துடுறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, கலைங்கிறது அழகு பற்றிய ஒரு உணர்வு கிளர்ச்சியோட விளைவு தான் அப்படிங்கிற கொள்கையை வந்து அவங்க கையாளுவதன் மூலமாக கலை அப்படிங்கிற ஒரு உருவாக்கத்துக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஒழுக்கவியலை அவங்க வந்து மறந்து விடுறாங்க. அப்போ குறியீட்டாளர்களுக்கு பாடுபொருள் என்ன அப்படிங்கிறத பற்றி ஒரு பெரிய கவலை கிடையாது. நுணுக்கமான உள்ளுணர்வை அல்லது இயற்கை உணர்வை அதை வந்து வென்று விட்டதாக ஏற்படக்கூடிய தனி நபரோட கலை உணர்வாக இருந்தால் போதும் அப்படிங்கிறது அவங்களுடைய மனநிலையாக இருக்குது. இதை ரொம்ப கூர்ந்து நோக்கணும்னா மொத்தத்தில் இந்த குறியீட்டியல் கொள்கைங்கிறது கலை கலைக்காகவே அப்படிங்கிற கொள்கையை ஒத்திருப்பதாக தெரிய வரும் அப்படின்னு அவர் விளக்கி சொல்றாரு. அப்போ இது என்னன்னா, ஒரு தனிநபருடைய கலை உணர்வாக மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறது தான் குறியீட்டாளருடைய கருத்து. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு கலைங்கிறது ஒரு அழகு பற்றிய உணர்வு கிளர்ச்சி அவ்வளோதான் அப்படிங்கிற மனநிலையோட இந்த குறியீட்டாளர்கள் இந்த குறியீட்டியல் அப்படிங்கிறத பற்றி அவங்க விளக்கி சொல்கிறாங்க. அவங்க வந்து இப்படி வந்து கவிதை பற்றியான கலை பற்றியான அவங்களுடைய பார்வையை வந்து முன்வைக்கிறாங்க. இந்த உத்திங்கிறது, இந்த குறியீட்டியல் அப்படிங்கிற உத்திங்கிறது தொடக்க காலத்தில் கருத்து முதல்வாதத்தோட அடிப்படையில் அது பயன்படுத்தப்பட்ட காரணத்தால் இதை என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, திறனாய்வாளர்கள் விமர்சகர்கள் இது வந்து நசிவு இலக்கிய கொள்கை அப்படின்னு கருதப்பட்டிருக்கு. அப்போ தற்காலத்தில் படைப்பு கலை அப்படிங்கிறது கருத்துக்களை புலப்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த ஒரு உத்தியாக இது பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அப்போ இதனுடைய பயன்பாடுங்கிறது, குறியீட்டியலுடைய பயன்பாடுங்கிறது படைப்பாளனுடைய வர்க்க பார்வையை பொறுத்ததாகிறது அப்படின்னு சொல்றாங்க. சான்றுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கப்படுது. இதை வந்து என்னன்னா, இலக்கிய இயக்கங்கள் literarymovements அப்படிங்கிற புத்தகத்துல இந்த குறியீட்டியலை பற்றி ந.பிச்சமுத்தையா விளக்கும் போது ஒரு சான்றை எடுத்து காட்டுறாரு. சான்றாக ஒரு ஆள் என்ன பண்றாரு, தன்னுடைய கையில ஒரு தீபத்தை தாங்கி கொண்டு ஓடுவதை போன்ற ஒரு சிற்பம் அல்லது ஓவியம் இருப்பதாக வைத்துக் கொள்வோம் அப்படின்னு ஒரு சான்றுக்காக சொல்றாரு. ஒரு ஆள் என்ன பண்றாரு, கையில வந்து ஒரு தீபத்தை எடுத்துக்கிட்டு ஓடுவது போன்ற ஒரு சிற்ப ஓவியம். இதை ஒரு குறியீடாக நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, இதை வந்து ஒரு குறியீடாக கொண்டால் அது வேறு பொருளை உணர்த்துவதாக நம்ம பார்க்குறோம். இங்கு அவன் அந்த கையில ஏற்றிட்டு போற ஒளிங்கிறது இருளை நீக்கக்கூடிய ஒரு கருவி. ஓட்டம் அப்படிங்கிறது தீவிரமான முயற்சியோட ஒரு அடையாளம். அப்ப தீபம் என்பது இருளை நீக்கக்கூடிய ஒரு கருவி என்பதும் எல்லாரும் அறிந்த ஒரு விஷயம். அப்ப இந்த சிற்பம் கருவி என்கிறது எல்லாரும் தெரிந்த அறிந்த ஒன்றாக இருக்கிறது. அப்போ இந்த சிற்பம் அல்லது ஓவியம் எதையோ குறிப்பாக உணர்த்துகிறது அப்படின்னு எண்ணுகிற போது அதை எண்ணக்கூடிய அறிவு, கற்பனை, உலகியல் ஞானம், சூழ்நிலை இதுக்கேற்ப வெவ்வேறு பொருளை இது உணர்த்துவதாக நம்ம பார்க்குறோம். அப்போ விளையாட்டில் மிகுந்த ஈடுபாடு உள்ளவர்கள் பார்த்தால் அது அவங்களுக்கு அது ஒலிம்பிக் விளையாட்டு மாதிரி அவங்களுக்கு தெரியும். அப்போ அந்த தீபத்தை ஏந்தி செல்லக்கூடிய ஒரு நபர் வந்து ஒலிம்பிக் விளையாட்டு பற்றிய நினைவு அவங்களுக்கு ஏற்படும். இதே ஒரு சமுதாய பார்வையாளனுக்கு அது ஒரு போராட்டத்துடைய முன்னோடி நடவடிக்கையாக தெரியும். இது மாதிரி இலக்கியத்திலையும் பல குறியீடுகள் பயன்படுத்துறத நம்மளால பார்க்க முடியும் அப்படின்னு இதை விளக்கி சொல்றார். இதுதான் மிகப்பெரிய சான்றாக ரொம்ப தெளிவாக அதை புரிய வைக்கிறார். கையில தீபத்தை ஏந்தி ஓடுகிற ஒரு நபரோட அந்த செயல்பாடை எப்படி பார்க்க முடியும் அப்படிங்கிறதுக்கு இதுதான் ஒரு மிக முக்கியமான சிம்பாலிசமாக பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி மேலை நாட்டு கோட்பாடுகள் சொன்ன விளக்கத்தை விட இது நமக்கு தெளிவாக புரிய வைக்குது. அதுக்கு சான்றாக ஒரு கவிதையை வந்து காட்டுறாங்க. இலக்கியம் செய்வதென்றால் எளிதில்லை, எழுத்தாளர் கலக்கினால் காவிரியும் கழிவுப் பொருள் காட்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்காட்டி, புற உலகம் அப்படிங்கிறது கண்ணுக்கு எப்படி காணப்படுறது மாதிரி இல்லை, ஆனால் ஏதோ உன்னுடைய பகுதி அப்படிங்கிறது, புற உலகங்கிறது ஏதோ உன்னுடைய பகுதி அப்படிங்கிறது குறிப்பாக புலப்பாட்டு பாங்கியல் போன்ற குறியீட்டியலுக்கு இந்த கவிதையே ஒரு மிகப்பெரிய சான்றாக அமையும் அப்படின்னு தெளிவாக அதை வந்து விளக்கி காட்டுறாரு. சின்ன ஒரு குறுகிய பகுதி தான். எனக்கு தெரிஞ்ச அந்த கடைசியாக இறுதியாக சொல்லப்படக்கூடிய அந்த தீபம் ஏந்தி செல்லக்கூடிய அந்த நபருடைய அந்த விஷயத்தை ரொம்ப தெளிவாக விளக்குறார். அப்போ தீபம் என்பது அவன் ஓடுவது என்பதும் ஒரு நபர் ஓடுவது என்பதும் ரெண்டு விதமாக பார்க்கப்படுது. அது வந்து ஒரு சமுதாயத்தோட குறியீடாகவும் பார்க்கலாம், இல்லை நீங்கள் ஒரு விளையாட்டு வீரராகவும் பார்க்கலாம் அப்படிங்கிற ரெண்டு வகை. அப்போ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக ஒரு பார்வையாக பார்க்குறோம். இதை வந்து நீங்கள் மேலை நாட்டாருடைய கருத்தை வந்து நமக்கு பெருசாக தெரியாது. ஏன் காரணம் அப்படின்னா, நம்ம சங்க அகப்புற இலக்கியத்தில் தனித்துவமாக உள்ளுரை உவமம் இறைச்சி என்கிற ஒரு உத்தியை வந்து குறியீட்டுத்தன்மையோட நம்ம வந்து நிறைய பயன்படுத்திருக்கிறோம். அதுக்கு நிறைய அகப்பொருள் இலக்கணங்கள், அதுக்கு வந்து நிறைய விளக்கங்களை குறிக்கிறது. அப்போ குறியீட்டியல் அப்படிங்கிற பற்றியான ஒரு பார்வை உங்களுக்கு தெளிவாக கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு சின்ன சான்று தான். நம்ம குறியீட்டியல் தொடர்பாக ஏதாவது ஒரு கட்டுரை இல்லை நாம் இந்த இலக்கிய கொள்கை சார்ந்த இந்த கோட்பாடு சார்ந்த ஒரு புரிதலை தெளிவாக உள்வாங்கி நாம் ஏதாவது ஒரு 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 10 கவிதைகளோட இல்லை ஏதாவது ஒரு கவிஞரோட இல்லை சங்க இலக்கியங்களோட, நான் சங்க இலக்கிய உள்ளுறையுமும் இறைச்சின்னு வந்த பின்னாடி அதுக்கு பின்னாடி வந்த தமிழ் இலக்கிய மரபுல இந்த குறியீட்டியல் அப்படிங்கிற விஷயம் எப்படி வந்து பொருந்தி வந்திருக்கு அப்படின்னு இந்த உத்தியை வந்து எப்படி கையாண்டிருக்கிறார் ஒரு படைப்பாளி, இல்லை அப்படின்னா நாம் அந்த படைப்பாளியை கையாளலை அப்படின்னா கூட நாம் அந்த குறியீட்டியலை பொருத்தி பார்த்து நம்மளால் சில விளக்கங்களை கொடுக்க முடியும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த குறியீட்டியலை நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம். நன்றி. அடுத்த ஒரு இலக்கிய இயக்கங்கள் சார்ந்த ஒரு உரையாடலில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.